Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. தெற்காசியாவிலேயே முதன்முறையாக இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் ஃபார்முலா போர் கார் ரேஸ் இன்று, அதாவது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி மாலை பலத்த சட்ட போராட்டங்களுக்கு பிறகு தொடங்கி இருக்கிறது. விளையாட்டுத்துறை மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பச்சை கொடி காட்டி அதை தொடக்கி வைத்திருக்கிறார். ரேஸ் நடப்பதற்கு பல்வேறு இடைஞ்சல்கள், அதாவது சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இருந்தது. அதையெல்லாம் தாண்டி உதயநிதி இதை வந்து சாதித்து காட்டிவிட்டார் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினர், குறிப்பாக திமுக இளைஞரணியினர் இதை ஒரு சாதனையாக சொல்லி தங்களது சமூக தள பக்கங்களிலே பதிவிட்டு வருகிறார்கள். இன்னொரு பக்கம் விளையாட்டு ஆர்வலர்கள் மற்றும் நடிகர்கள் இவர்களெல்லாம் இது போன்ற ஒரு பந்தயம் சென்னையில் நடப்பதால் சர்வதேச அளவில் சென்னைக்கு பெருமை மற்றும் இந்த மோட்டார் ஸ்போர்ட்ஸ் என்ற அடிப்படையில் வர்த்தக ரீதியாக சென்னைக்கு பெரிய லாபம் என்றெல்லாம் அவர்கள் ஒரு பக்கம் இதோடைய அட்வான்டேஜை எடுத்து சொல்லி வருகிறார்கள். இன்னொரு பக்கம் இதை இது வந்து கிட்டத்தட்ட மக்கள் நடமாட்டம் மிக்க ஒரு பகுதியில், அதுவும் குறிப்பாக மூன்று முக்கியமான மருத்துவமனைகள் இருக்கக்கூடிய இந்த ஏரியாவில் இந்த ரேஸ் நடத்தக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு சென்று தடை கேட்டது. இந்த வழக்கிலே நடந்த விசாரணைகளுக்கு நேற்று முன்தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்த விசாரணை, அதையடுத்து இன்று முப்பத்தி ஒன்னாம் தேதி நடந்த விசாரணை, இதற்கெல்லாம் அப்புறம் இன்று எஃப்ஐஏ உடைய அனுமதிக்கு பிறகு இந்த கார் ரேஸ் இன்று தொடங்கி இருக்கிறது. அதாவது இந்த ஃபார்முலா போர் கார் ரேஸ் பந்தயத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பரிலேயே நடத்துவதற்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி திட்டமிட்டார். அப்போது அவருக்கு பலத்த எதிர்ப்பு எழுந்தது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இதை எதிர்த்தார். வெட்டி செலவு பண்றீங்க, இதனால யாருக்கு என்ன பயன் என்று அவர் மிக கடுமையாக எதிர்த்தார். சமூக தளங்களிலும் இதை மையமாக வைத்து அமைச்சர் உதயநிதி மீது சில மலிவான விமர்சனங்களும் வைக்கப்பட்டன. அதற்கிடையில் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் சென்னையில் பெருமழை வெள்ளம் ஏற்பட்ட காரணத்தால் இது அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. ஆனால் formula race formula four race சென்னையில் நடத்தக்கூடாது என்று அப்போதே உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் அந்த வழக்கில் இப்போது உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கும் மகாதேவன் அப்போது உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்தபோது பாதுகாப்பு நடைமுறைகள் அனைத்தையும் பின்பற்றி இதை நடத்தலாம் என்று அவர் சில வழிகாட்டல்களை அன்று பிறப்பித்தார். இந்த ரேஸும் அப்படியே தள்ளி போடப்பட்டது. இந்த நிலையில்தான் மீண்டும் மழைக்காலத்துக்குள் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்று இதை ஆகஸ்ட் மாதமே மழைக்கு முன்பே இதை நடத்தி முடித்துவிட வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் மிக வேகமாக சில ஏற்பாடுகளை செய்தார். அதன்படிதான் இது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னு செப்டம்பர் ஒன்னு ஆகிய இரண்டு தேதிகளிலே இந்த பந்தயம் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இந்த நிலையில்தான் பாஜகவின் செய்தி தொடர்பாளர் திரு A N S Prasad Chennai உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டார். இது வந்து முக்கியமான மருத்துவமனைகள், மக்கள் நடமாட்டம் உள்ள சாலைகள், குறிப்பாக மிக பழமையான நேப்பியர் பாலம் அமைந்துள்ள சாலை, இங்கெல்லாம் கார் ரேஸ் நடக்குது. ஒரு மணி நேரத்துக்கு சுமார் இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகம் கொண்டு இந்த ரேஸ் நடக்குது. இதில் ஏற்படும் சத்தம் அருகே இருக்கும் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, இங்கெல்லாம் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு இது ஒரு இடைஞ்சலை ஏற்படுத்தும் என்றெல்லாம் சொல்லி இந்த ஃபார்முலா போர் கார் ரேஸை தடை பண்ணணும் அப்படின்ட்டு அவர் கோர்ட்டுக்கு போறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் வருகிற, இதுல முக்கியமான விஷயம் எஃப்ஐஏ என்று சொல்லக்கூடிய சர்வதேச ஆட்டோமொபைல் கூட்டமைப்பு, ஃபெடரேஷன் ஆஃப் இன்டர்நேஷனல் ஆட்டோமொபைல் என்ற அந்த சர்வதேச ஆட்டோமொபைல் கூட்டமைப்புடைய அனுமதி இதற்கு ரொம்ப முக்கியம். அந்த அனுமதி வாங்காமல் இதை எப்படி நடத்துவார்கள் என்று ஏ என் எஸ் பிரசாத் தாக்கல் செய்த அந்த மனுவிலே அவருக்காக வாதாடிய வழக்கறிஞர் ராகவாச்சாரி ஒரு கேள்வி எழுப்பினார். அவர் என்ன சொன்னார்னா, கல்யாணத்துக்கு வந்து பொண்ணே பார்க்காம கல்யாண மண்டபத்தெல்லாம் ரெடி பண்ற மாதிரி தான் இப்போது இந்த வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்குன்னு, எஃப்ஐஏவோட அனுமதி அந்த உரிமமே இல்லாம இத்தனை சாலைகளையும் அவர்கள் ஏற்பாடு செய்து தடுப்புகள் அமைத்து அந்த ரேஸ் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள், இது எப்படி என்று கேள்வி கேட்டார். அதற்கு பிறகு மக்கள் இதில் பாதிக்கப்படுவார்கள் என்ற வாதத்தையும் அவர் முன்வைத்தார். அதே நேரம் தமிழ்நாடு அரசுடைய அட்வொகேட் ஜெனரல் ராமன் இந்த வழக்கிலே அவர் சொல்லும் போது, இந்த எஃப்ஐஏ அனுமதிங்கிறது அந்த ரேஸ் நடக்கக்கூடிய சில மணி நேரங்களுக்கு முன்புதான் இது வழங்கப்படும், அதுதான் நடைமுறையில் இருக்கு என்று சொல்லும்போது ராகவாச்சாரி திருப்பி குறுக்கிட்டு, இப்படி இல்ல, இந்த எஃப்ஐஏவோட வெப்சைட்ல ஹைதராபாத்ல இருக்கிற ரேஸ் சர்க்கியூட்டுக்கு அவங்க அனுமதி கொடுத்திருக்கிறாங்கன்னு அப்படின்னு இருக்கு, ஆனா சென்னை சர்க்கியூட்டுக்கு அவங்க அனுமதி வழங்கப்படலை அப்படின்னு தான் அந்த அவங்களோட வெப்சைட்ல இருக்கு, அதனால இதை வந்து எப்படி நம்ம அனுமதிக்கிறது என்று அவர் கேள்வி கேட்டார். இதற்கிடையில் ஒவ்வொரு துறையும் மருத்துவத்துறை சார்பாக, காவல்துறை சார்பாக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன என்பதையெல்லாம் அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஜின்னா அவரும் வாதங்களை எடுத்து வைத்தார். இத்தனை போலீசார், போலீஸ் அதிகாரிகள் எத்தனை பேர் பாதுகாப்பு பணியிலே ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள், பார்க்கிங்லாம் எங்கெங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன, ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வரும்போது அதோடைய பார்க்கிங் எப்படிலாம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம், மக்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாத அளவுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று ஜின்னா அவரும் அரசு தரப்பிலே அந்த வாதங்களை எடுத்து வைத்தார். இந்த நிலையில்தான் இருபத்தி ஒன்பதாம் தேதி உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, முப்பத்தி ஒன்னாம் தேதி மதியம் பன்னெண்டு மணிக்குள் அல்லது அதற்கு முன்பாக நீங்கள் இந்த எஃப்ஐஏவோட லைசன்ஸை நீங்க சப்மிட் பண்ணணும், அப்படி பண்ணலைன்னா இந்த ரேஸை நடத்த முடியாது என்று ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்தார்கள். இந்த நிலையில்தான் முப்பதாம் தேதி கடுமையான மழை பெய்தது. இதற்கிடையில் இன்று காலை அவசர அவசரமாக இந்த இந்த ஃபார்முலா போர் ரேஸ் பந்தயத்தை தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தோடு இணைந்து நடத்துகிற அமைப்பான ரேசிங் ப்ரமோட்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற அந்த தனியார் அமைப்பு இன்று உயர்நீதிமன்றத்தில் ஒரு முறையீடு செய்கிறாங்க. அதாவது பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க இந்த அனுமதியை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருந்தீங்க, அதுக்கு அவகாசம் அளிக்கணும் என்று அவர்கள் எங்களுக்கு மேலும் சில மணி நேரங்கள் அவகாசம் அளிக்க வேண்டும் என்று அவர்கள் இன்று உயர்நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். அதற்காக ஒரு ஸ்பெஷல் ஹியரிங் அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் தான் மீண்டும் உயர்நீதிமன்றம் நீங்க ஆறு மணிக்குள்ள இது வந்துருமான்னு கேட்கிறாங்க. அவர்கள் வந்துவிடும் என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில் இன்று மாலை ஒரு ஐந்தரை மணி வாக்கில் எஃப்ஐஏவோட அந்த முதற்கட்ட அனுமதி, அதற்கு பிறகு அடுத்த கட்ட அனுமதி இன்று அளிக்கப்பட்டு அதன் பிறகு இந்த சட்ட போராட்டங்களுக்கு பிறகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பச்சை கொடி அசைத்து இந்த ஃபார்முலா போர் ரேஸ் பந்தயத்தை தொடக்கி வைத்திருக்கிறார்.
Going to be remembering this ceremonial flag off by Mister Udhayanidhi Stalin, where we see the cars take to the track at the Chennai Formula Racing Circuit for the very first time.
Yeah, very momentous.
இதற்கிடையில் அமெரிக்காவில் இருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அமைச்சர் உதயநிதியை தொடர்பு கொண்டு ஃபார்முலா போர் ரேஸ்ல என்ன பிரச்சனை, அதுல என்னென்ன ஏற்பாடுகள் போயிட்டு இருக்கு, கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, நம்ம என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கோம், அரசாங்கம் சார்பா நம்ம என்னென்ன அதில் செஞ்சிருக்கோம் என்றும் உதயநிதியை தொடர்பு கொண்டு அவரும் கேட்டறிந்திருக்கிறார். அதுக்கு உதயநிதி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எஃப்ஐஏ லைசன்ஸ் வர வேண்டிய வழிமுறைகள் என்னென்ன என்பது பற்றி அவரும் விளக்கியிருக்கிறார். இதுல வந்து அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இது முழுக்க முழுக்க அரசியல் ரீதியான விஷயங்களால இந்த இந்த வழக்கு போடப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பாஜக தரப்புல இது பற்றி விசாரிக்கும் போது, அதாவது இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்படி ஒரு ஒரு ஐடியா இருக்கு, ஃபார்முலா போர் ரேஸ் வந்து சென்னையில அதுவும் மைய பகுதியில் நடத்துறோம் அப்படின்ற ஒரு தகவல் வெளிவந்த வெளிவந்த போதே இதற்கு எதிர்ப்புகள் வந்தன. அந்த நிலையில் மீண்டும் மீண்டும் இதே இடத்தில்தான் நடத்தியே தீர்வோம் என்று அரசு அடம்பிடிப்பதால் தான் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போனோம் என்று பாஜக தரப்பில் சொல்கிறார்கள். குறிப்பாக ஏ என் எஸ் பிரசாத் அவரிடம் நான் பேசிய போது இதை மக்களுக்காகத்தான் நாங்கள் இந்த நீதிமன்றத்தை நாடினோம் என்று அவர் சொல்கிறார். அதே நேரம் இந்த ஃபார்முலா ஃபோர் ரேஸை எதிர்த்து பாஜக தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கு, அது தொடர்பான விசாரணை, அது தொடர்பான நீதிமன்ற உத்தரவு, இது பற்றியெல்லாம் பாஜகவின் முன்னணி தலைவர்கள் பலரும் கண்டுகொள்ளவே இல்லை என்று சொல்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலை இது பற்றி ஏற்கனவே இந்த பந்தயத்தை பற்றி கடுமையாக அரசை விமர்சித்து ஏற்கனவே கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் இப்போது அண்ணாமலையும் இந்த விஷயத்தில் சைலண்ட் ஆகிட்டாரு அப்படின்றாங்க. அண்ணாமலை இப்போது லண்டனில் இருந்தால் கூட அவர் இது பற்றியெல்லாம் ஏன் ஒரு ஒரு கருத்தை வெளிப்படுத்தக்கூடாது என்ற ஒரு கேள்வி பாஜகவினர் மத்தியிலே எழுகிறது. ஆனால் ஒருவேளை பாஜக தரப்பில் நாம் விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை வழக்கு தொடுத்த ஏ என் எஸ் பிரசாத்துக்கே பாஜக தரப்பிலிருந்து முழுமையான ஆதரவு இல்லையோ என்ற ஒரு தோற்றம் இருக்கிறது. அவர் கடுமையாக கட்சி சார்பில் கடுமையாக உயர்நீதிமன்றம் வரைக்கும் சென்று அவர் போராடுகிறார். ஆனால் அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியின் முழுமையான ஆதரவு இருக்கா இல்லையா அப்படின்றதே ஒரு கேள்வியா இருக்கு. இந்த விஷயத்துல அண்ணாமலையோட ஃபார்முலா என்னங்கிறதே எங்களுக்கு புரியல அப்படின்னு பிஜேபிக்கு உள்ளே இருக்கிற சில நிர்வாகிகளே நம்மிடம் என்று சொல்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர் பி உதயகுமார் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுல இந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆறு பேர் கொண்ட ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டிருப்பது பற்றி அவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அதாவது அண்ணாமலை வெளிநாடு போனது என்பது தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகளுக்கு ஒரு சுதந்திரம் கிடைத்தது மாதிரி இருக்கு அப்படின்னு அவங்க அவங்க நினைக்கிறாங்க. இந்த நிலையில் இந்த ஒருங்கிணைப்பு குழுவுக்கு இப்போது அமைப்பாளராக இருக்கும் அரசியல் பாரம்பரியம் கொண்ட மற்றவர்களை மதிக்க தெரிந்த ஹெச் ராஜா போன்றவர்கள் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்க மதுரையைச் சேர்ந்த பேராசிரியர் ராம சீனிவாசனும் அந்த குழுவில் இருக்கிறார். இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் என்பது போல ஆர் பி உதயகுமார் இன்று பேட்டி அளித்திருக்கிறார். இது பாஜகவுடைய கட்சி விவகாரம் தான் என்றாலும் அதிமுக இந்த அளவுக்கு பாஜகவுடைய இந்த ஒருங்கிணைப்பு குழு அப்படிங்கிறத இவ்வளவு சாஃப்டா இவ்வளவு மென்மையாக ஏன் அணுகுது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இது பற்றி அதிமுக தரப்பில் நாம் விசாரித்த போது ஏற்கனவே டெல்லி மேலிடம் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக அப்படியும் மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக அதிமுக உள்ளிட்ட கூட்டணியை அமைக்கலாம் என்ற ஒரு கருத்தையும் இப்போது ஒரு அவங்களோட அந்த ஐடியாவில் ஒன்னாக அது இருக்கு. இன்னும் முழுசா அவங்க அண்ணாமலை இங்க சென்னை பப்ளிக் மீட்டிங்ல வெளிப்படையாக அறிவித்த மாதிரி திமுக அதிமுக ரெண்டும் இல்லை அப்படின்ற முடிவுக்கு பாஜகவோட தேசிய மேலிடம் இன்னும் வரவில்லை. அது எப்படி நான் சொல்றோம்னா, பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர் என்ன சொல்றாரு, கூட்டணி பற்றி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் தேசிய தலைமைக்குத்தான் உள்ளது என்று அண்ணாமலை சொன்ன பிறகு அவர் சொல்கிறார். அப்படின்னா தேசிய பாஜக மேலிடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் பற்றி இன்னமும் ஒரு முடிவெடுக்கவில்லை. ஆனால் அதுக்குள்ளாக அண்ணாமலை லண்டன் போறதுக்கு முன்னாடி எடப்பாடியை அவதூறான வார்த்தைகளில் விமர்சித்தும் திமுக அதிமுக ரெண்டையுமே ஒழித்தால்தான் நாம் வர முடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை விட்டால் நமக்கு வேறு வாய்ப்பே இல்லை என்றெல்லாம் உணர்ச்சிகரமான சொற்களால் அள்ளி வீசிவிட்டு அவர் போயிருக்கிறாரு. ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை அகற்ற வேண்டும் என்பதுதான் தேசிய பாஜகவுடைய அஜெண்டாவே அன்றி திமுக அதிமுக ரெண்டும் இல்லாமல் மூன்றாவது அணி என்ற உறுதியான முடிவுக்கு இன்னும் டெல்லி பாஜக இன்னும் வரவில்லை. அந்த அடிப்படையில் தான் உதயகுமார் இன்று அண்ணாமலை இல்லாமல் இங்கே தமிழ்நாடு பாஜகவை நடத்துவதற்காக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த ஒருங்கிணைப்பு குழு பற்றி இப்படி ஒரு மென்மையான அணுகுமுறையை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.